வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூரில் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒன்றாவது மண்டலக்குழு தலைவர் பகுதி செயலாளர் திமு தனியரசு அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஏழாவது வட்ட கழகம் சார்பாக கார்த்திகேயன் தலைமையில் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு பிரியாணி வழங்கப்பட்டது. சென்னை திருவொற்றியூர் கிழக்கு பகுதி ஏழாவது வட்டம் சார்பாக டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒன்றாவது மண்டல குழு தலைவர் பகுதி செயலாளர் திமு தனியரசு அவர்கள் அறிவுறுத்தலின்படி ஏழாவது வட்ட கழகம் சார்பாக கார்த்திகேயன் தலைமையில் அறுசுவை உணவு பிரியாணி ஐநூறு பேருக்கு வழங்கப்பட்டது. இதில் ஏழாவது வட்டக்கழக நிர்வாகிகள் J Punniyamoorthy, C Ramesh, P K Venkatraman, S Deepa, கோ தயானந்த சுரேஷ், கி கருணாகரன், எம் வெங்கடேசன், கே ஆர் சுரேஷ், கழக முன்னோடிகள் T S Babu, S R F மோகன், M T C Kannan, M Karthi, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் என் சுந்தரமூர்த்தி, பகுதி கழக நிர்வாகிகள் R C Asaithambi, M V Kumar, K Prabhavathi, Ira Kumaresan, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் எம் கோமளவல்லி ஆகியோர் உடனிருந்தனர்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஏழாவது வட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் தம்பி தனபால் அவர்கள் தன்னை திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைத்துக் கொள்ள வந்து வந்திருக்கிறார். அவருக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவிப்போம். நம்மளுடைய மண்டல குழு தலைவர் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அண்ணன் திமு தனியரசு அவர்களின் தலைமையில் நம்முடைய ஏழாவது தங்களை திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைத்துக் கொண்டு இணைத்துக் கொண்டுள்ளார். அவருக்கு நம்முடைய ஏழாவது வட்ட கழகத்தின் சார்பிலும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதியின் சார்பிலும் அண்ணன் தி தம்பி தனபால் அவர்களுக்கு பகுதி கழக செயலாளர் அவர்கள் சால்வை அறிவித்து கருப்பு செய்தி கருப்பு சிகப்பு வேட்டி அணிவித்து அவரை வரவேற்று அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார். அவருடைய பணி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இனி தொடரும் என்பதை
மண்டல குழு தலைவர் தம்பி தனியரசு அவர்களுக்கு ஏழாவது வட்ட கழகத்தின் சார்பாக வட்ட செயலாளர் சால்வை அணிவிக்கிறார். பகுதி கழகத்தினுடைய அவைத்தலைவர் அருமை சகோதரர் ஆர் சி ஆசிரியர் அவர்களுக்கு வட்ட கழகத்தினுடைய சால்வை அணிவிக்கிறார். குமரேசன் அவர்களுக்கு வட்டக்கழகத்தின் சார்பாக வட்டக்கழகத்தினுடைய மகளிர் அணியினுடைய அமைப்பாளர் அருமை சகோதரி எம் கோமலவல்லி அவர்களுக்கு வட்டக்கழகத்தின் சார்பாக.